வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை இந்த நிகழ்ச்சியின் ஊடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த பல வாரங்களாக நான் தொடர்ந்து திருக்குறள் பற்றிய சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். கடந்த வாரத்தில் இலங்கையில் திருக்குறள் தொடர்பான அருட்டுணர்வு என்ற விடயம் பற்றி நான் உங்களுடன் பேசினேன். ஆனால் எனக்கு இங்கே நடந்த நிகழ்ச்சிகள் தொடர்பான தகவல்கள் பெரிதாக இடைக்காலத்தில் கிடைக்காமல் போய்விட்டது. ஆனால் அண்மையில் ஒரு எனக்கு ஒரு நூல் கிடைத்தது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் நடைபெற்ற திருக்குறள் ஆய்வு மாநாட்டு சிறப்பு மலர் ஒன்று கிடைத்தது. அந்த சிறப்பு மலரை அடிப்படையாக வைத்து கொண்டு பார்க்கிற பொழுது இலங்கையிலே மிகச் சிறப்பாக திருக்குறள் தொடர்பான அருட்டுணர்வும் திருக்குறள் தொடர்பான மன்றங்களும் திருக்குறள் தொடர்பான மாநாடுகளும் மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றன என்பதை அறிய முடிகிறது. இந்த திருக்குறள் தொடர்பான அந்த பரப்புகையின் மிக முக்கியமாக திகழ்ந்தவர் ஊர்காவற்துறையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பண்டிதர் மறைந்த காப்போ இரத்தினம் ஐயா அவர்கள். அவர்கள் இது ஒரு இயக்கமாகவே இங்கே நடத்தி இருக்கிறார் போல தெரிகிறது. அந்த நூலை அடிப்படையாக வைத்து கொண்டு பார்க்கிற நேரத்தில் மிகச்சிறந்த இயக்கமாகவே அவர் நடத்தியிருக்கிறார் போல தெரிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் திருமறை கழகம் என்று ஒரு கழகத்தை உருவாக்கி அந்த கழகத்தின் ஊடாக இந்த திருக்குறள் பரப்புகையை அவர் நிகழ்த்தியிருக்கிறார் என்று அறிய முடிகிறது. மிக சிறந்த ஒரு விஷயம் என்னவென்றால், தமிழகத்திலே எவ்வாறு திருக்குறள் முதன்மைப்படுத்தப்பட்டு அது பரப்புரை செய்யப்பட்டு வந்ததோ அதே சமகாலத்தில் இலங்கையிலும் அந்த திருக்குறள் தொடர்பான பரப்புரைகள் ஒரு வக வகையில் சிறப்பாக நடைபெற்றிருந்தன. அது ரெண்டு அம்சங்களில் அதை நோக்க முடிகிறது. ஒன்று, அரசியலாளர்கள் அதனை கையில் எடுத்தது. இரண்டு, தமிழறிஞர்கள் அதை வளர்த்தெடுக்க முன் வந்தது. இந்த ரெண்டு விடயங்களும் ஒருங்கிணைந்த செயல்பாடாக இந்த திருமறை கழகத்தினுடைய செயற்பாட்டை பார்க்க முடிகிறது. என்றால் திருக்குறளுக்கு ஒரு விதமான அரசியல் உண்டுதான். திருக்குறள் ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்டுத்தான் தமிழ் சமூகத்தில் மிகச் சிறப்பான இடத்தை அது வகித்தது. அது இன்று வரைக்கும் அது நிகழ்கிறது. அதாவது திருக்குறளில் சொல்லப்பட்ட அரசியல் என்று சொல்லப்படுகின்ற அந்த கோட்பாடுகளை மீறி திருக்குறள் என்ற நூல் தமிழ் சமூகத்தில் முக்கியம் பெறுவதற்கு அது ஒரு விதமான அரசியல் மயப்பாடும் அதற்கு இருந்திருக்கிறது என்பது மறக்க முடியாத உண்மை. ஆகவே அந்த வகையிலே அரசியல்வாதிகள் திருக்குறளை மிக முக்கியமான ஒரு நூலாக கையில் எடுத்துக்கொண்டார்கள். இலங்கையில் மொழி வழி தேசியம் என்பது முக்கியத்துவம் பெறுகிற ஒரு சூழலிலே திருக்குறள் எங்களுக்கான ஒரு மிகச்சிறந்த மொழி ஆயுதமாக அது விளங்கி இருக்கிறது. ஆகவே திருக்குறளை பேணுவதிலும் திருக்குறளை பரப்புரை செய்வதிலும் அரசியல்வாதிகள் மிக முக்கிய இடம் வகித்திருக்கிறார்கள் என்று அறிய முடிகிறது. ஏனென்றால் இந்த திருக்குறள் மாநாடு தொடர்பான செய்திகளை அறிகிற போது அதை முன்னின்று நடத்தியவர்கள் அநேகமாக வட கிழக்கு மாகாணங்களில் இருந்த அரசியல்வாதிகள் தான் அதை நிகழ்த்தி இருக்கிறார்கள். அவர்கள்தான் ஆதார சுருதியாக இருந்து அதை நடத்த உதவி இருக்கிறார்கள். ஆகவே அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு அம்சம் திருக்குறளுக்கு இலங்கையிலே உண்டு. இரண்டு, அது மிக சிறப்பாக அறிஞர்களால், குறிப்பாக தமிழ் அறிஞர்களினால் அது பேணப்பட்ட முறைமையும் உண்டு. குறிப்பாக பண்டித பாரம்பரியத்திலிருந்து அது வருகிறது, பல்கலைக்கழகங்களிலிருந்து அது வருகிறது, பாடசாலைகளிலிருந்து அது வருகிறது. ஆகவே அவ்வாறு பல தளங்களில் அது நிலைபெறாக்கம் பெற்று வந்த ஒரு சூழலை இலங்கையிலே பார்க்கிறோம். அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் தொடக்கப்பட்ட இந்த திருமறை கழகம் என்பது தொடர்ந்து தன்னுடைய மாநாடுகளை இலங்கையினுடைய பல்வேறு இடங்களில் நடாத்தி இருக்கின்றது, தொடர்ந்து நடாத்தி இருக்கின்றது. அதாவது இலங்கையிலே தமிழர்கள் செறிந்து வாழ்கின்ற பகுதிகள், ஆகவே மட்டக்களப்பு பிராந்தியங்கள், வட பிராந்தியம், இந்த பிராந்தியங்கள் எல்லாவற்றிலையும் அந்த திருக்குறள் மாநாடுகள் நடைபெற்றிருக்கின்றன. நாவலப்பிட்டியில் நடைபெற்றிருக்கின்றது. அதுபோலவே மாத்தளையில் நடந்தேறி இருக்கின்றது. கொழும்பில் இரண்டு முறை நடந்தேறி இருக்கிறது. இப்போ பல தலங்களில் நடந்தேறி இருக்கின்றன. ஒரு ஒரே ஒரே ஒரு முறை அது இடைநிறுத்தப்பட்ட செய்தியும் வருகிறது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுகளில் அது இடைநிறுத்தப்பட்ட செய்தியும் வருகிறது. ஏனென்றால் எல்லா விதமான ஏற்பாடுகளும் நடந்து முடிந்து விட்டன. ஆனால் கலவரம் என்ற உருவான போது அது நடைபெறாமல் போய்விட்டது என்ற செய்தியும் சொல்லப்படுகிறது. மிக சிறப்பாக எல்லா இடங்களிலும் நடந்திருக்கின்றன. இலங்கையின் தீவகங்கள் எல்லாவற்றிலையும் இந்த மாநாடுகள் நடைபெற்றிருக்கின்றன. நான் நினைக்கிறேன் பண்டிதர் காப்போ ரத்தினம் அவர்களுடைய அந்த முயற்சியின் காரணமாக அது நெடுந்தீவிலிருந்து தீவகம் முழுவதும் இந்த மாநாடுகள் நடைபெற்றிருக்கின்றன என்பதை அறிய முடிகிறது. ஆகவே மிக தீவிரமாக அந்த திருக்குறளை பரப்புரை செய்கின்ற முறைமை இங்கே நிகழ்ந்திருக்கிறது என்பதை இந்த நூலை வழியாக அறிய முடிகிறது. யாழ்ப்பாணத்திலே நடந்த, கோப்பாயிலே நடந்த ஒரு திருக்குறள் மாநாடு பற்றின செய்தியைத்தான் இந்த அந்த நூல் தாங்கி நிற்கிறது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆலால சுந்தரம் அவர்களுடைய தலைமையிலே அந்த நிகழ்ச்சி நடந்தேறி இருக்கிறது. அந்த இதிலே அந்த நிகழ்ச்சியிலே வள்ளுவர் வாழ்த்து என்று இணுவில் வீரமணி ஐயர், இயலிசை பாரதி வீரமணி ஐயர் ஒரு ஒரு வாழ்த்து பாடலை பாடியிருக்கிறார். அது ஒரு கீர்த்தனை வடிவத்தில் அது அமைந்திருக்கிறது. தெள்ளு தமிழ் வேத திருக்குறள் தந்த எங்கள் வள்ளுவன் வாழியவே, இனிக்கும் தெள்ளு தமிழ் வேத திருக்குறள் தந்த எங்கள் வள்ளுவன் வாழியவே. அள்ளும் தமிழ் நெஞ்சம் அறம் பொருள் இன்பமெல்லாம் வெள்ளும் குறள் அமுதம் வியனுலகே விலை வியனுலகிற்கே காட்டும், வெள்ளும் குறள் அமுதம் வியலுலகிற்கே காட்டும் தெள்ளு தமிழ் வேத திருக்குறள் தந்த எங்கள் வள்ளுவன் வாழியவே. வையத்துள் வாழ்வாங்கு வாழ வழிகாட்டி ஐயமனைத்தும் தீர்த்தே அழகும் முப்பாலும் ஊட்டி தெய்வ நெறி கூட்டி திகழ்ந்திட வாழ்வினிலே பொய்யா மொழிப்புலவன் புகன்றிட்ட நன்மறையாம் தெள்ளுதமிழ் வேத திருக்குறள் வேதம் தந்த வள்ளுவன் வாழியவே. இனிக்கும் தெள்ளுதமிழ் வேதம் தந்த திருக்குறள் தந்த எங்கள் வள்ளுவன் வாழியவே என்று அவர் அந்த வாழ்த்து பாடலிலே பாடியிருக்கின்றார். ராகம் ஹம்சத்வனி ராகத்திலே ஆதிதாளத்திலே அது பாடப்பட்டிருக்கிறது என்று அதனால் ஊடாக அறிய முடிகிறது. இதை தவிர இந்த இந்த மாநாட்டு மலரிலே அந்த கட்டுரைகளை பார்க்கிற நேரத்தில் வியப்பு ஏற்படுகிறது. ஏனென்றால் இன்று தமிழ் இலங்கை தமிழ் சூழலிலே பேசப்படுகின்ற மிகச்சிறந்த அறிஞர்கள் எல்லோரும் இதில் பங்காற்றியிருக்கிறார்கள். பேராசிரியர் கைலாசபதி முதலான பல்கலைக்கழக அறிஞர்கள், பேராசிரியர் சண்முகதாஸ் முதலானவர்கள், பேராசிரியர் சிவலிங்கராஜா முதலானவர்கள் இந்த பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். அதை விட ஈழத்தின் பிரபலமான அறிஞர்கள் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். திருக்குறளை பல்வேறு தளங்களில் ஒப்பிட்டு பார்த்திருக்கிறார்கள். அதாவது திருக்குறளை மேலத்தைய அறிஞர்கள் ஆன பிளேட்டோவுடன் ஒப்பிட்டு பார்த்திருக்கிறார்கள். பிளேட்டோவும் வள்ளுவரும் என்ற ஒரு கட்டுரையை சோவெண்ணா பத்மநாதன் எழுதியிருக்கிறார். அதுபோலவே வைகா சிவபிரகாசம், வைகாசி என்று அழைக்கப்படுகின்ற ஒரு அறிஞர், அவர் வள்ளுவரும் குவிண்டிலியனும் என்கின்ற ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். வள்ளுவரின் பெருமை என்று டி டி நாணயக்காரா என்பவர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். திருவள்ளுவரும் சாணக்கியரும் என்று மயிலங்கூடூர் மயிலங்கூடலூர் தானா கனகரத்னம் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். இந்த கட்டுரைகளினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னவென்றால், திருக்குறளை மூன்று தளங்களில் பார்க்கிற மரபு இருக்கிறது. ஒன்று, திருக்குறள் என்பது தமிழ்மயப்படுத்தப்பட்ட மரபு. இரண்டு, அது இந்திய பண்பாட்டுச் சூழலில் இந்திய மயப்படுத்தப்பட்ட மரபு. மூன்று, அது உலகு தழுவிய மரபு. ஆகவே திருக்குறளுக்கான உலகு தழுவிய மரபு எவ்வாறு இருக்கிறது என்பதை இந்த நான்கு அறிஞர்களும் வெவ்வேறு திசைகளிலே திருக்குறளுடன் ஒப்பிட்டு பார்க்கிற கட்டுரைகளை இங்கு எழுதியிருக்கிறார்கள். மிக குறிப்பிட வேண்டிய ஒரு அறிஞர் திருவாளர் நாணயக்காரா அவர்கள். அவர்கள் இந்து கலாச்சார அமைச்சிலே கடமையாற்றினவர், மிகச் சிறந்த தமிழறிஞர். அவர் பௌத்த தர்மத்துடன் திருக்குறள் எவ்வாறு ஒத்துப்போகிறது என்ற கருத்தியலை அவர் முன்மொழிந்தார். உண்மையிலே இது தொடர்பான கருத்தியலை நாங்கள் ஏற்கனவே இந்த தொடர்களிலே பார்த்திருக்கிறோம். அயோத்திதாச பண்டிதர் அவர்களுடைய கருத்து வேறு விதமான ஒரு சூழலை நமக்கு தர, நாணயக்காரனுடைய கருத்து என்னும் ஒரு சூழலில், அதாவது பொதுவாக உலக பொதுவான உலக அறிஞர்களுடைய தத்துவ ஞானிகளுடைய கருத்துக்கள் ஒருமித்த கருத்து உடையதாக இருக்கும் என்கின்ற ஒரு க ஒரு விஷயத்தை அவர் இந்த கட்டுரையிலே முன்மொழிகிறார். ஆகவே ஒரு தராதரமான ஒரு நூ ஒரு சஞ்சிகையா நூலாக இது வந்திருக்கிறது என்பது மிக முக்கியமானது. அதுபோலவே அறிஞர்கள் பலர், உதாரணமாக பேராசிரியர் கைலாசபதி அவர்களுடைய கட்டுரை மிக முக்கியமான ஒரு கட்டுரை, மானிடம் தழுவிய கவிஞர்கள் என்ற அந்த கட்டுரை. அந்த கட்டுரையில் வள்ளுவரை, கம்பரை, பாரதியாரை அவர் மிக சிறப்பாக எடுத்து பேசுவார். ஆகவே ஒரு உண்மையிலே அப்படி இந்த நூலை பார்க்கிற நேரத்தில் இலங்கை சமூகத்திலே திருக்குறள் என்பது எவ்வளவு தூரம் நிலை பெற்றது என்பதும் அது அறிஞர்கள் ஊடாக மிகவும் தாரதமியமான கண்ணோட்டத்தில், ஆய்வு கண்ணோட்டத்தில் மிகச்சிறப்பாக அது போற்றப்பட்டு வந்தது என்பதை உணர முடிகிறது. இதில் முக்கியமாக குறிப்பிட வேண்டிய விடயம் என்னவென்றால், திருக்குறளில் பற்றுக்கொண்டு திருக்குறளை தலைநூலாக கொண்டு அதை பேணுவது என்பது ஒரு மரபு. அது எல்லோருக்கும் உரித்தான ஒரு மரபு. அதில் எந்த விதமான வாத பிரதிவாதங்களுக்கும் இடமில்லை. அது ஒரு விதமான சாய்வு நிலை, சாய்வு மனம் கொண்ட ஒரு கருத்தியலாக அது அமையும். ரெண்டாவது நிலை, திருக்குறளை ஒரு பொது நூலாக பார்ப்பது. அப்போ ஒரு பொது நூலாக பார்க்கிற நேரத்தில் தான் திருக்குறள் எவ்வளவு தூரம் ஒரு சிறந்த இலக்கிய பணுவலாகவும் தர்ம பணுவலாகவும் ஒரு அறிவுசார் பணுவலாகவும் அது இருக்கிறது என்பதை வெளிப்படுத்த முடியும். அப்போ அந்த அப்படி வெளிப்படுத்துகிற ஒரு ஆய்வியல் நெறிமுறைகள் இலங்கையிலே திருக்குறள் பற்றிய அரு அருட்டுணர்வுடன் நிகழ்ந்திருக்கின்றன என்பதை பார்க்கிற பொழுது மிகுந்த மிகுந்த பெருமைப்பட வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. ஏனென்றால் திருக்குறள் என்கின்ற பனுவலை பல்வேறு தளங்களில் பல்வேறு வகமையாக பார்க்கிற, எந்த விதமான காய்தல் உவத்தில் இல்லாமல் அதை பார்க்கிற ஒரு மரபு இலங்கையிலே வளர்ந்திருக்கிறது என்பதும் ஒரு உண்மையாக தெரிகிறது. ஆகவே இலங்கையில் திருக்குறள் பரப்புகை என்பது மிகச்சிறப்பாக நிகழ்ந்தேறி இன்று வரையும் நிலை பெற்றிருக்கிறது என்பதை இந்த இடத்திலே குறிப்பிட்டுக் கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, பேராசிரியர் சண்முகதாஸ் தம்பதிகள் ஒரு ஆய்வடங்களை தொகுத்திருக்கிறார்கள். அது திருக்குறள் பற்றி ஈழத்தவர்கள் எழுதிய எழுத்துக்கள் பற்றின ஒரு ஆய்வடங்களாக அது அமைந்திருக்கிறது. ஆகவே ஈழத்தவர்கள் திருக்குறள் பற்றி எழுதின ஒரு ஆய்வடங்கள் நூல் வருகிற அளவில் திருக்குறள் பற்றிய பிரக்ஞையும் அது தொடர்பான சிறப்பு தொடர்பான வாதப்பிரதிவாதங்களும் ஆய்வுகளும் தமிழ்ச் சூழலில், குறிப்பாக இலங்கை சூழலில் நிகழ்ந்திருக்கிறது என்பது மிகுந்த பெருமைக்குரிய விடயம். நன்றி நண்பர்களே, மீண்டும் உங்களை இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை வணக்கம்.